யாழ்ப்பாணம் நீர்வேலியில் உள்ள கருவி விழிப்புலனற்றோர் அமைப்பிற்கு 25 வெள்ளை பிரம்புகள் வழங்கப்பட்டுள்ளன. வெள்ளை பிரம்புகள் இருபாலை கோல்டன் ஸ்டார் லயன்ஸ் கழகத்தால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இருபாலை கோல்டன் ஸ்டார் லயன்ஸ் கழகத்தின் தலைவர் லயன் இரா jeyakkumar தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. லயன் அருணகிரிநாதனின் முருகேசு அறக்கட்டளை நிலையத்தின் நிதி பங்களிப்புடன் குறித்த வெள்ளை பிரம்புகள் வழங்கப்பட்டுள்ளன. நிகழ்வில் கழகத்தின் மாவட்ட பிரதி தலைவர் லயன் மயூரதன், வலய தலைவர் லயன் பொன் வாசன், லயன் தினேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் கோட்டைக்கு அண்மையில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. போலீஸ் நிலையத்திற்கு அண்மையில் உள்ள குறித்த தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதை அடுத்து அவ்விடத்திற்கு விரைந்த யாழ்ப்பாண போலீசார் விசாரணை நடத்தியதோடு குறித்த தாக்குதலை நடாத்திய கொட்டடி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் மது போதையில் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளதோடு தாக்குதலின் பின்னணி தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
டான் நியூஸில் உடனுக்குடன் செய்திகளை பார்த்திட எமது யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.